ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க, இன்னைக்கு எனக்கு பிடிச்ச பாட்டை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி பாட போகிற பாட்டு வந்து எனக்கு பிடிச்ச சாங்லாம் கிடையாது. பட் இப்போ இருக்கிற ரீசெண்ட் டேஸில் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு சாங் தான் பாட போகிறேன். அதே மாதிரி நான் கரெக்டாக பாட மாட்டேன், எப்பயுமே சொல்கிறது தான். சில மிஸ்டேக்ஸ் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் லைக் போடுறதுக்கு அட்ஜஸ்டே கிடையாது, லைக் போட்டுட்டு தான் நீங்கள் போகணும். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாங்கை. நெக்ஸ்ட்டு நான் போடும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த சாங்கை போடுறேன், சரிங்களா? லாஸ்ட் டைம் ஒரு பதிவில் ஒரு பிரதர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு. சாங் மட்டும் சொன்னது எனக்கு தெரியல. ஆக்சுவலாக அதோட படத்தோட நேமை நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு மறக்காமல் அந்த கமெண்டில் சொல்லிட்டு போங்க. படத்தோட நேம் சொன்னீங்கன்னா எனக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் சாங் எடுத்துடுறேன், ஓகேவா? சரி, அப்புறம் வந்து என்ன சொல்ல வந்தேன்னா, சில மிஸ்டேக்ஸ் இருந்தால் எப்பயும் போல் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளையாக நினச்சி என்னை மன்னிச்சிருங்க. சரி, சாங்குக்குள்ளே போகலாம் வாங்க. வளர்த்ததப்படி நான் என்ன பண்ணுவேன்? ராங்கு காட்டாத, ராங்கு காட்டின அப்புறம் ராங்காக போடும், அது எப்படி போகும்? ராஜா கையை வச்சா ஏண்டடே அது ராங்கா போடுமாடா, அட ஏண்டடே. என்னோட வெர்ஷன் காட்டியிருக்கேன். ஸோ வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருக்க மாட்டேன், இன்னும் எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் நான் என்னை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி எனக்கு பிடிச்ச லைனில் ரெண்டு ரெண்டு லைன் மட்டும் நான் பாடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கரெக்டாக சொல்லிவிடுங்க கமெண்டில். அதே மாதிரி நான் எங்கெல்லாம் மிஸ்டேக் பண்ணுறன்றதையும் தெரிஞ்சு அதையும் எனக்கு கமெண்ட்லேயே சொல்லிட்டு போயிடுங்க. நெக்ஸ்ட் டைம் போடுற பதிவில் நான் மாற்றிக்கிறேன். கரெக்டாக போடுறவங்களுக்கு மட்டும் யூடியூப் கிடையாது. என்ன மாதிரி மிஸ்டேக் பண்ணி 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 க்ரோ அப் ஆகிறவங்களுக்கும் யூடியூப் கண்டிப்பாக ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நான் என்னை இன்னும் க்ரோ பண்ணிக்கிறேன் ஆசைப்பட்றேன். ஆக்சுவலாக எங்களுக்கு வேறு சேனல்லாம் இருக்குது, ஆனால் அதில் வந்து என்னால் பாட்டு பாடி போட முடியல. ஸோ அதனால் என்னோடய அடுத்த சேனலாக நான் இதை யூஸ் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஐடியா ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக நான் இன்னும் என்னை க்ரோ பண்ணிவிட்டு சாங் போட ட்ரை பண்ணுறேன்.